அனல் தயாரித்து கொண்டு இருப்பதால் அதற்கு பெயர் ஆதவனா. கனல் தயாரித்து கொண்டு கதிர்களை உமிழ்வதால் கதிரவனா. ஆகாயத்தில் இருந்து கொண்டு அனலும் தணலும் வானத்திலிருந்து வருவதால், வரச் செய்வதால் ஆதவனா. ஆக அனல் தயாரிப்பவன் அனலவன், கனல் தயாரிப்பவன் கதிரவன், அனலும் தணலும் வானிலிருந்து தருபவன் ஆதவன். சூடு தயாரித்து கொண்டிருக்கும் விண்மீன் சூரியன். சூடு தயாரிக்கும் விண்மீன் சூரியன். எப்படி பேர் வச்சுருக்காங்க பாருங்க நாங்கள் மூதாதையர்கள் சூரியனுக்கு. பாருங்க, நம்ம காற்று பறக்குது, நம்ம கவர்ச்சி முடி கலைந்து. ஓகே.